Hi friends, இந்த பொருளை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறேன் அப்படின்னு. ரவை, சீனி, முந்திரி, நெய், பால் இதை மட்டும் வச்சாவே ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். அதுவும் ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரவா லட்டு தான் பண்ண போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றி ரவையை வந்து நெய்யில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கணும், நல்லா பொன்னிறமாகும், ஸ்மெல்லே வரும். நீங்கள் வறுக்க வறுக்க அந்த ரவையோட ஸ்மெல்லே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்த பின்னாடி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பேனில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரவையிலுமே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பவுட்ரு ஆக்கிக்கலாம் சுகரை. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஏலக்காய் வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு மட்டும் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு போட்டிருக்கேன். நல்லா நைஸ் பவுடர் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க ரவையிலுமே ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு பாலை வந்து இந்த பக்கம் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான பால் சூடு பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எது எரியா? ம், சூப்பரா இருக்கு.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.